வணக்க மக்களே, வெளிநாட்டு வீரர்கள் திரும்பவும் ஐபிஎல் போட்டிகள்ல ஆட இந்தியா திரும்புறது கேள்விக்குறியாகி இருக்கு. அப்படியே வெளிநாட்டு வீரர்கள் இந்தியாவுக்கு திரும்பினாலும் பிளே ஆஃப்ல அவங்களால கலந்துக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில பிசிசிஐ ஒரு முடிவெடுத்திருக்காங்களா? அந்த முடிவால மும்பை, ஆர்சிபி, டெல்லி போன்ற அணிகள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் பதற்ற நிலை காரணமா இடையில நிறுத்தப்பட்ட ஐபிஎல் தொடர் வர பதினேழாம் தேதி முதல் தொடங்குது. இந்த நிலையில தங்களோட சொந்த ஊர்களுக்கு திரும்பிய வெளிநாட்டு வீரர்கள்ல யார் யாரெல்லாம் திரும்பவும் ஐபிஎல்ல ஆட வருவாங்க, அப்படி ஆட வர்றவங்கள எல்லாருமே தொடர் முழுக்க இருந்து ஆடுவாங்களா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. மே எட்டாம் தேதி பஞ்சாப் டெல்லி இடையிலான போட்டி இடையே நிறுத்தப்பட்டுச்சு. மறுநாளே ஒரு வாரத்துக்கு ஐபிஎல் போட்டிகள் ஒத்து வைப்பதா அறிவிக்கப்பட்டுச்சு. உடனடியா ஒவ்வொரு அணியோட வெளிநாட்டு வீரர்களும் அவங்க அவங்களோட நாட்டுக்கு பத்திரமா அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இந்திய பாகிஸ்தான் இடையே சீரான நிலைமை ஏற்பட்டோன்னே மே பதினேழாம் தேதி முதல் போட்டிகள் தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் வெளிநாட்டு வீரர்கள் திரும்பவும் ஐபிஎல் போட்டியில ஆட இந்தியா திரும்புறது கேள்விக்குறியாகி இருக்கு. வெளிநாட்டு வீரர்கள் இந்தியாவுக்கு திரும்பினாலும் பிளே ஆஃப்ல நிறைய வீரர்களால ஆட முடியாத சூழல் நிலவுது. ஏன்னா ஜூன் பதினொன்னாம் தேதி ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இடையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடக்குது. அதுக்காக ரெண்டு அணிகளுமே மே கடைசி வாரத்துல இருந்தே பயிற்சி முகாம்களுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இங்கிலாந்துக்கும் வெஸ்ட் இண்டீஸுக்கும் இடையேயான ஓடிஐ தொடரும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்குது. ஆக ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் இப்படின்னு நாலு நாடுகளை சேர்ந்த வீரர்களுமே பிளே ஆஃப் சுற்றுல ஆடுறது சந்தேகம்தான். பெங்களூரு அணிக்காக ஆடி வரும் ஹெசல்வுட் காயத்துல இருக்காரு. அதனால அவர் திரும்பவும் இந்தியாவுக்கு திரும்ப வாய்ப்பில்லைன்னு கூறப்படுது. அதே மாதிரி டெல்லி அணிக்காக ஆடி வரக்கூடிய ஸ்டார்க், பஞ்சாப் அணிக்காக ஆடி வரக்கூடிய ஸ்டாய்னிஸ், ஜாஸ் இங்கிலீஷ் இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு திரும்பவும் திரும்புறதுக்கு வாய்ப்பில்லைன்னு கூறப்படுது. குஜராத்காக ஆடி வரும் பட்லர், ரூதர்ஃபோர்ட், பெங்களூருக்காக ஆடி வரும் Jacob Bethell, Romario Shepherd, Lungi Ngidi, Mumbai இந்தியன்ஸ்ல will Jacks, Corbin Bosch இவங்கெல்லாம் பிளே ஆஃப் சமயத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்றதே இப்போதைய நிலவரமா இருக்கு. சென்னை அணியோட ஜேமி ஓவர்டனும் ரச்சின் ரவீந்திராவுமே இந்தியாவுக்கு திரும்புறது சந்தேகம்தான். பிளே ஆஃப் செல்லும் அணிகள் சில முக்கிய வீரர்களை இழக்கிறது அவங்களுக்கு பெரிய பின்னடைவா இப்ப பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் பிசிசிஐ ஒரு முடிவை எடுத்திருக்காங்களாமா. பிசிசிஐயோட இந்த முடிவால ஆர்சிபி, மும்பை, டெல்லி போன்ற அணிகள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. காரணம், பிசிசிஐ இப்ப என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அன்சோல்டு வீரர்கள், மற்ற வெளிநாட்டு வீரர்களை அணில எடுக்க பிசிசிஐ அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனால யாரு சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ ஆர்சிபி அணி ரொம்பவே ஆனந்தத்துல இருப்பாங்க. ஏன் அப்படின்னா மற்ற அணிகளை விட ஆர்சிபில தான் அதிக வெளிநாட்டு வீரர்கள் ஆட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. வழக்கத்துக்கு மாறா இந்த வருஷம் ஆர்சிபி நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால பிளே ஆஃப்க்கு முன்னேறிட்டாங்க. இந்த வருஷம் கோப்பையை கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு நினைச்ச நிலையில ஆர்சிபிக்கு இடியா அமைஞ்சது இந்திய பாகிஸ்தான் வார். இப்போ பிசிசிஐயோட இந்த அறிவிப்பால ஆர்சிபி அணி மிகுந்த உற்சாகத்துல இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.